அஸ்ஸலாமு அலைக்கும். thai trust ஆரம்பித்து 6 வருஷம் ஆச்சு. ஆனால் நாங்கள் சோசியல் மீடியாவில் வந்து 2 வருஷம் தாங்க ஆகுது. அதில் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் கடந்து வந்தாச்சு. அதெல்லாம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணோம். ஒரு வீடியோ 1 மில்லியன் அளவு ரீச் பண்ணதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அந்த வீடியோனாலேயே நிறையா பிரச்சனைகளை சந்தித்தோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நிறையா ஊர்லேருந்தும் நிறையா ஊர் ஜமாத்துலேருந்தும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் கூட எங்கள் வீடியோவை பார்த்த ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க அங்கே ஒரு தன்னார்வ அமைப்பு நடத்திட்டு வர்றாங்க. அவங்க எங்களுக்கு கால் பண்ணி அவங்க ஒரு இடத்துல பார்க்குறப்போ ஒரு வயசானவங்க நெஞ்சு வலியால் துடிச்சிட்டு ஆப்ரேஷனுக்கு பண உதவி கேட்டு எங்களுக்கு கால் பண்ணாங்க. உடனே ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை அனுப்பி வச்சோம். அங்கே உள்ள அமைப்பு அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இப்போ நல்லபடியாக இருக்காங்க. இது மாதிரி தாங்க ரோடு ஓரத்துலேயும் நிறையா பேர் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி தாங்க டிசம்பர் 15, 2022 அப்போது நாங்கள் ரோட்டில் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறப்போ ஒரு வயசானவங்க ரோடு ஓரத்தில் மயங்கி கிடந்தாங்க. ரோட்டில் போகிற வர்றவங்க கிட்ட தண்ணி கேட்டாங்க. அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி போனாங்க. அவங்கள எழுப்பி எழுப்பி விட்டோம், எந்திரிக்கவே இல்லை. அவங்கனால எந்திரிக்க கூட முடியலை. அதனால அங்கே போகிற ஆட்டோவை கூப்பிட்டு அவங்களுக்கு உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அவங்களுக்கு ஜிஹெச்சில் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
இந்த தம்பி, எங்கள் தம்பி, எங்கள் தம்பி, இந்த 3 பேரையும் என் உயிரை கவர்ந்து கொன்னது அல்லாவோட நிர்ணயித்து சுகத்தை அல்லாவோட பறக்கத்தையும் தந்து நீண்ட ஆயுசை கொடுக்கணும்னு நான் அல்லா நினைத்துக்கிறேன். இந்த பிள்ளையெல்லாம் படிக்கணும், நீண்ட ஆயுசை கொடுக்கணும்னு அல்லா நினைத்துக்கிறேன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவ, ஈடு இணை இல்லாதவ, கருணை உள்ளவன் அல்லாவோட நிர்ணயித்த சுகத்தையும் எல்லா மக்களுக்கும் அல்லா நாட்டத்தை கொடுக்கும். அகலும். உங்களை சந்திக்கணும், உங்களை பார்க்கணும், எங்கே பார்க்குறது எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியலையே தம்பி.
இன்ஷால்லா ஒரு நாள் பார்க்கலாம், கவலைப்படாதீங்க.
உங்களை என்னை ஏற்ற வேண்டாம். உங்களை சந்திக்கணும்னா எங்கே பார்க்குறது? இந்த 3 பிள்ளைகளையும் நாங்கள் எங்கே பார்க்க முடியும்? ஒரு இடத்துல சந்திக்கணும், ஒரு இடத்துல பார்க்கணும். நாம் என்னால் மறக்க முடியலையே.
நீங்கள் மறக்க.
இவங்களோட வறுமையினால் அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க என்ன பாவங்க பண்ணுச்சு? நிறையா சின்ன குழந்தைங்க பசி மயக்கத்தினாலையும் ரோடோரத்துலேயும் பிளாட்ஃபாரத்துலேயும் பஸ் ஸ்டாண்டுலேயும் கையேந்துறாங்க. படிக்க பேனா தூக்க வேண்டிய வயசில் ரோடோரத்தில் கையேந்துறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பிள்ளையாவது படிக்க வைங்க.
चला டாடா.
செப்டம்பர் 2ஓட thai trust 6 வருஷத்தை ரீச் பண்ணியாச்சு. இப்போ என்ன தான் எவ்வளவோ காசு பணம் சம்பாதிச்சாலும் நம்ம போகிறப்போ அந்த காசு பணத்தை கொண்டு போகிறது இல்லைங்க. ஸோ அதனால காசு பணம் கேட்டு கையேந்துறவங்களுக்கு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. நம்மெல்லாம் காசு பணத்தை வச்சு என்னங்க பண்ண போகிறோம்? அந்த காசு பணத்தை வச்சு நன்மையாவது சேர்த்துட்டு போங்க.
உடைந்தாலும் உனக்காக உயிர் வாழ்கிறேன்.